வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ரொம்ப எளியதும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியானதுமான ஒரு ஸ்பெஷல் சாம்பார் பார்க்க போறோம். இந்த சாம்பார்ல பருப்பு எதுவும் பயன்படுத்த மாட்டோம், தோசை மாவு போதும். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், 4 பூண்டு பற்கள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கவும். இப்ப எல்லா பொருளும் மூழ்கும் அளவுக்கு தண்ணீர் சேர்க்கவும். குக்கரை அடுப்பில் வைத்து 3 முதல் 4 விசில் வரைக்கும் வேக விடுங்கள். விசில் வந்ததும் திறந்து வெந்த பொருட்களின் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வைக்கவும். பிறகு வெந்த பொருட்களை நன்றாக மசிக்கவும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை தாளிக்கவும். அதன் மேல மசித்த கலவையை சேர்க்கவும். முன்னாடி வடிகட்டிய தண்ணீரையும் சேர்க்கவும். சிறிது சூடானதும் சாம்பார் பவுடர், உப்பு சேர்க்கவும். இப்போதான் நம்ம ஸ்பெஷல் தோசை மாவை சேர்க்கணும். நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. அடடா, டிஃபன் கடை ஸ்டைல் சாம்பார் ரெடி. இதை ஒரு பாத்திரத்துல மாத்தி சூடான இட்லியோட பரிமாறலாம். சுவை ரொம்ப super. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.